கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும். நேற்று நாம் தியானித்த வண்ணமாக யெகோவாயீர் கர்த்தருடைய பர்வதத்திலே எல்லாம் பார்த்து கொள்ளப்படும் என்று பார்த்தோம். இந்த வேளையிலும் கூட நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், அதற்கு கர்த்தர், நான் உன்னுடனே இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார். நான் உன்னுடனே கூட இருப்பேன். தேவன் நம்மோடு கூட இருக்கின்ற தேவனாக நம்மை கொண்டு அநேக அற்புதங்களை செய்யும்படியான தேவனாக இருக்கிறார். இங்கே கிதியோனை குறித்து சொல்லப்படுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த கிதியோனுடைய நாட்களிலே மீதியானியர் இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டதாக சொல்லப்படுகிறது. அதே ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம், இப்படி மீதியானராலே இஸ்ரவேல் மிகவும் சிறுமைப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் மீதியான தேசத்தின் மூலமாக சிறுமைப்பட்டு ஒடுக்கப்பட்டு அவர்களால் அநேக பிரச்சனைகளை சந்திக்கின்ற போது தேவன் கிதியோனை அந்த ஜனங்களை மீட்கும்படியாக தெரிந்து கொண்டு அவன் மூலமாக ஆண்டவர் அற்புதம் செய்வதை பார்க்க முடியும். அதுபோல இன்றைக்கும் கூட நம் வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகளை தேவன் மாற்றுவது மாத்திரமல்ல, நம் ஜெபத்தின் மூலமாக அநேக காரியங்களை தேவன் செய்ய வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் அங்கே கிதியோனோடு கூட இருந்தபடியினாலே மீதியானரை அவர்கள் எப்படி மேற்கொண்டாரு சொல்லி நாம் இந்த அதிகாரங்கள் மூலமாக பார்க்க முடியும். அதுபோல கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது நம்முடைய பிரச்சனை மாத்திரமல்ல, இன்றைக்கு ஒரு பெரிய பாதிப்புக்குள்ளாக சென்னை, நம்முடைய பல மாவட்டங்கள், மாநிலம் முழுமையே பாதிக்கப்பட்டிருக்கிறது. தேவ ஜனங்களாக நாம் ஜெபிப்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. நம் தேவன் நிச்சயமாகவே அன்றைக்கு கிதியோன் மூலமாக அந்த தேசத்தை தேவன் காத்தது போல இன்றைக்கு நம் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் கூட அவரால் எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுள்ளவராய் அவர் இன்றைக்கும் நம் மூலமாக அற்புதம் செய்ய சித்தமுள்ளவராய் இருக்கிறபடினாலே அன்றைக்கு மீதியானருடைய சமூகத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும்படியாக கிதியோனை தெரிந்து கொண்டது போல இன்றைக்கு தேவன் நம்மை அநேக பிரச்சனையிலிருந்து ஜனங்களை விடுவிக்கும்படியாக தேவன் ஜெபத்தை கேட்கிறபடினாலே நம் ஜெபத்தின் மூலமாக பல மாற்றங்களை கொடுக்கும்படியாக, விசேஷமாக இந்த இயற்கையின் சீற்றத்தினால் பெரிய பாதிப்பு நம்முடைய சென்னையும் நம்முடைய மற்ற மாவட்டங்களையும் நம்முடைய மாநிலத்தையும் பெரிதாய் தாக்காதபடிக்கு ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிப்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. நாம் சாதாரண மக்களாக இருந்தாலும் கூட தேவ பார்வையிலே நாம் விசேஷமான மக்களாய் இருக்கிறபடியினாலே நமக்குள் பலவிதமான பிரச்சனை இருக்கலாம். இங்கே கிதியோனுடைய நிலைமை குறித்து சொல்லப்படுகிறது. அதற்கு முன்னிருக்கிற வசனம், அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலில் எதினால் ரட்சிப்பேன்? இதோ மனேசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எவ்வளவாகிலும் சிறியவன் அல்லவா என்று சொல்லி அவன் சொல்வதை பார்க்கிறோம். அவன் தன்னுடைய நிலைமையை சொன்னாலும் கூட கர்த்தர் கூட இருப்பதினாலே அவன் மூலமாக தேவன் அற்புதம் செய்கிறார். அதுபோல நம் நிலைமை எப்படி இருந்தாலும் கூட கர்த்தர் நம்மோடு இருந்தால் நம் மூலமாக நமக்கு மாத்திரமல்ல அநேக வாழ்க்கையில் அற்புதம் செய்ய தேவன் இன்றைக்கும் வல்லமையுள்ளவரும் தேவன் இன்றைக்கும் நம் மூலமாக அவருடைய மகிமை வெளிப்படுத்த விரும்புகிறபடினாலே நம் நிலைமை எப்படி இருந்தாலும் கூட நாம் தேவ ஜனம் என்பதை மறந்த மறந்து போகாதபடிக்கு நாம் தேவனை ஆராதிக்கிற மக்களாயிருப்போம். தேவன் நம் மூலமாக அற்புதங்களை செய்வார். சின்னவன் ஆயிரம் ஆயிரமாவான், சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். சின்னவன் ஆயிரம் ஆயிரமாவான், சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, மகிழ்ந்து பாடு மகிழ்ந்து பாடு ராஜா வருகிறார். நீ மகிழ்ந்து பாடு மகிழ்ந்து பாடு ராஜா வருகிறார். தேசமே தேசமே பயப்படாதே, இயேசு ராஜா உனக்காக யாவையும் செய்வார். ஆம், நம்முடைய மாநிலத்தில் நம்முடைய பட்டணத்தில் இருக்கின்ற இந்த பெரிய பாதிப்பிலிருந்து தேவன் விடுவிக்கும்படியாக ஜெபிப்பது நம்முடைய கடமையா இருக்கிறது. அன்பின் ஆண்டவரே, எங்களை கொண்டு நீர் ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே பட்டணத்துக்கு நன்மை செய்யும்படியாக நாங்கள் விசுவாசிக்கிற தேவன் இன்னார் என்று அறிந்திருக்கிறபடினாலே நாங்கள் ஒருமித்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் இரக்கம் வைத்து பெரிய பாதிப்பு வராதபடிக்கு எங்களுடைய சென்னை பட்டணத்தையும் மற்ற மாவட்டங்களையும் எங்களுடைய முழு மாநிலத்தையும் பாதுகாக்கும்படியாக உம் சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவன் இரக்கம் வைப்பீராக, தேவன் கிருபை பாராட்டுவீராக. எவ்வளவோ ஜனங்கள் வீடுகள் இல்லாதபடிக்கு, எவ்வளவோ ஜனங்கள் ஆண்டவரே இந்த மழையினுடைய சீற்றத்தினாலும் புயலின் பாதிப்பினாலும் வேதனைப்படுகிறார்கள். கர்த்தர் இறங்குவீராக, ஒரு அற்புதம் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you.
Hallelujah. Hallelujah.